நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன சாப்டர் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, நிறைய பேருக்கு என்ன சந்தேகம் அப்படின்னாங்க, மேடம் இப்ப வெள்ளிக்கிழமை பூஜை பண்ண சொல்றீங்க, சுவாமி கும்பிடு அப்படின்னு சொல்றீங்க, அதே மாதிரி செவ்வாய்க்கிழமையும் பூஜை பண்ணு சுவாமி கும்பிடு அப்படின்னு சொல்றீங்க. இப்ப நாங்க செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை பூஜை பண்றதுக்கு இப்ப வீடு கிளீன் பண்ணுவோம் பாத்தீங்களா, அதாவது வீடு தொடச்சி வைக்கிறது, மெழுகி வைக்கிறது, வீடு மெழுகி வைக்கிறது, அதே மாதிரி பாத்திரம் எல்லாம் சாமி பாத்திரம் எல்லாம் பூஜை பாத்திரம் எல்லாம் கழுவி வைக்கிறது நாங்க முன்னாள் கழுவணுமா இல்ல செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை தான் கழுவணுமா, இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பல பேர் வந்து கமெண்ட்ல கேட்கிற கேள்விங்க. ஆக்சுவலி இது வந்து பாருங்க, ஃபர்ஸ்ட் விஷயம் வெள்ளி செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் பூஜை பண்ணணுன்றது கிடையாது. டெய்லி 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 நித்திய பூஜை அப்படின்றது பண்ணணும், சரிங்களா? அதே மாதிரி காலையில சாயங்காலம் ரெண்டு வேளையும் விளக்கேத்தணும். இது வந்து நம்ம கம்பல்சரி டெய்லி நம்ம சாப்பிட்றோம், தண்ணி குடிக்கிறோம், அந்த மாதிரி இதுவும் வந்து பாத்தீங்கன்னா கம்பல்சரி செய்ய வேண்டிய ஒரு விஷயம். இப்ப நீங்க கேக்குற கேள்விக்கு வரலாம். நம்ம செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை பூஜை பண்றோம் அப்படின்னா அன்னைக்கு காலையிலேயே வீடு முழுகலாமா அப்படின்னு கேக்குறீங்க. ஆக்சுவலி இப்ப வந்து பாருங்க, வீடு துடைக்கிறது, வீடு முழுகிறது அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை செய்யக்கூடாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சாயங்காலம் 6 மணிக்கு மேல செய்யக்கூடாது. அப்ப என்னைக்கு செய்யலாம்? திங்கக்கிழமை செய்யுங்க, வியாழக்கிழமை செய்யுங்க. வியாழக்கிழமையும் 4:30 to 8 மாலை நேரம் வந்து என்னன்னா குபேர காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குபேர காலத்துல வீடு பெருக்கிறது, வீடு துடைக்கிறது, அதே மாதிரி சுத்தம் பண்றது, இந்த வேலையெல்லாம் செய்யக்கூடாது. ஓகேங்களா? அப்ப நம்ம என்ன பண்ணலாம், புதன்கிழமையே செஞ்சு வச்சுக்கலாம். இல்லைன்னா வியாழக்கிழமை தாங்க நாங்க செய்வோம் அப்படின்னா 4:30 மணிக்கு முன்னதாகவே இது எல்லாத்தையும் செஞ்சு வச்சுக்கோங்க. இப்ப பூஜை பாத்திரம் கழுவுறது, பூஜை ரூமை கிளீன் பண்றது. பூஜை ரூம் ஃபர்ஸ்ட் இப்ப பூஜை பாத்திரம் பாத்துக்கலாம். பூஜை பாத்திரம் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை கண்டிப்பா கழுவக்கூடாது. இதுக்கும் இதே கணக்கு தான். அதாவது திங்கக்கிழமையே கழுவிக்கோங்க, அப்படி இல்லை வியாழக்கிழமை 4:30 மணிக்கு முன்னாடியே கழுவிக்கோங்க. பூஜை பாத்திரம் கழுவும் போது எல்லார் வீட்லயும் காமாட்சி அம்மன் விளக்கு இருக்கும். அந்த காமாட்சி அம்மன் விளக்கு முன்னால் கழுவுறீங்க அப்படின்னா காமாட்சி அம்மன் விளக்க கழுவி வெறுமனே வைக்க கூடாது. காமாட்சி அம்மன் விளக்கு நீங்க கழுவுன உடனே அதுக்கு வந்து எண்ணெய் போட்டு ஒத்த ரூபாய் காயின் போட்டுருங்க, எண்ணெய் போடுங்க, இல்ல நெய் போடுங்க, இல்ல உங்களுக்கு என்ன ஆப்ஷன், என்ன எண்ணெய் யூஸ் பண்றீங்களோ, இதாவது 5 எண்ணெய் கலந்தது யூஸ் பண்ணுவாங்களோ அதெல்லாம் போட்டுட்டு உடனே வந்து நீங்க ஏத்திடணும். வெறும்னே காமாட்சி அம்மன் விளக்க வைக்க கூடாது. அதே மாதிரி காமாட்சி அம்மன் விளக்க வெறும்னே ஏத்தக்கூடாது. காமாட்சி அம்மன் விளக்குன்னு இல்லைங்க, எந்த விளக்கையும் மஞ்ச குங்குமம் சந்தனம் இல்லாம ஏத்தாதீங்க. அதே மாதிரி விளக்க டைரக்டா தரையில வைக்காதீங்க, ஒரு பிளேட் அப்படின்றது வைக்கணும். எந்த விளக்கு வைக்கலாம், எந்த விளக்குனாலும் உங்க வீட்டுல என்ன இருக்கோ அதை வச்சுக்கோங்க. பூஜை பாத்திரம் கழுவுறது இப்படிதான் விஷயம். அதே மாதிரி பூஜை ரூம் நாங்க கிளீன் பண்றோங்க, அது என்னைக்கு கிளீன் பண்ணலாம், அதுக்கும் இதே கணக்கு தாங்க. என்னன்னைக்கு கிளீன் பண்ணக்கூடாதுன்னா செவ்வாய்க்கிழமை கிளீன் பண்ணக்கூடாது, வெள்ளிக்கிழமை கிளீன் பண்ணக்கூடாது, பிரதோஷம், சிவராத்திரி, பௌர்ணமி, அமாவாசை, ஏகாதசி, கிருத்திகை, ஓகேங்களா? அதே மாதிரி இந்த அஷ்டமி, தசமி, நவமி இந்த நாட்கள்ல கிளீன் பண்ணக்கூடாது.
நவராத்திரியும் போது கண்டிப்பா வந்து கிளீன் பண்ணக்கூடாது. அதெல்லாம் முன்னாடியே செஞ்சு வச்சுக்கணும். இப்ப நவராத்திரி சக்திசம்ல இருக்கீங்க, நீங்க அம்பால வழிபாடு பண்றீங்க, அம்பாள் தான் எனக்கு எல்லாமே அப்படின்றவங்க அந்த நவராத்திரி 9 நாளும் பூஜை ரூமை கிளீன் பண்ணக்கூடாது, முன்னாடியே செஞ்சிடணும். இன்ஃபேக்ட் வந்து பாருங்க, நவராத்திரியும் போது தூங்கா விளக்கு அப்படின்றது நிறைய சக்திசம் அம்பாள் வழிபாடு பண்றவங்களுக்கு ஒரு ஹேபிட்டாவே இருக்கு. அது வந்து ஒரு அதி உத்தமமான வழிபாடு அந்த தூங்கா விளக்கு வைக்கிறது. அப்ப அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த பூமி சாயா அப்படின்னு சொல்லுவாங்க. தூங்கா விளக்கு வச்சுட்டு அந்த விளக்கு வந்து அமராதபடி பாத்துக்கணும். நைட்டெல்லாம் வந்து விளக்குக்கு முன்னாடியே தரையில ஒரு துணி போட்டு படுத்துக்கணும். சோ இந்த விஷயம் ஃபாலோ பண்ணணும். சரிங்க, செவ்வாய் வெள்ளி பண்ணக்கூடாதுன்ட்டீங்க. வேற எந்தெந்த நாள் பண்ணலாம்? நம்ம ஞாயிற்றுக்கிழமை பூஜை ரூமை கிளீன் பண்ணலாம், விளக்கெல்லாம் கிளீன் பண்ணலாம். ஞாயிற்றுக்கிழமை கிளீன் பண்றதுனால என்ன விசேஷம்? ஞாயிற்றுக்கிழமை யாரோட நாள்? சூரியனுக்கு உகந்த நாள். சோ நம்ம சூரியனுக்கு உகந்த நாள் போது பூஜா திரவியங்களை கிளீன் பண்றது, பூஜை பாத்திரத்தை கிளீன் பண்றது, பூஜை ரூமை கிளீன் பண்றது, கிளீன் பண்ணும்போது என்ன சொல்லிட்டு கிளீன் பண்ணணும் அப்படின்னா ஆதித்ய நாமத்தை சொல்லி கிளீன் பண்ணணும். ஒன்னும் பெருசா நம்ம நிறைய சொல்ல வேணாங்க. முடியும் எங்களுக்கு ஆதித்த ஹிருதயம் தெரியும் அப்படின்னா ஆதித்த ஹிருதயம் சொல்லி கிளீன் பண்ணணும். அந்த ஆதித்த ஹிருதயம்ன்றது என்ன அப்படின்னா அது ஒரு விசேஷமான சூரியனை போற்றக்கூடிய ஒரு பாடல்ங்க. இது யார் கொடுத்தது? அகஸ்திய முனிவர் கொடுத்தாரு. யாருக்கு? ஸ்ரீராமச்சந்திர மூர்த்திக்கு. எதுக்கு கொடுத்தாரு? ராவணனுக்கு அகெயின்ஸ்டா அவர் வந்து போருக்கு போனாரு பாத்தீங்களா, சீதையை மீட்க. அப்ப அவருக்கு நிறைய யுக்திகள் வந்து கொடுக்கப்பட்டது. அதுல ஒரு யுக்தி தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆதித்த ஹிருதய ஸ்தோத்திரம். இந்த ஆதித்த ஹிருதயத்தை யாரு பாராயணம் பண்ணாலோ அவங்களுக்கு சக்சஸ் அப்படின்றது அவங்க வாசல் தேடி வரும். அப்ப நீங்க ஞாயிற்றுக்கிழமை பூஜை ரூம் கிளீன் பண்றீங்க, சுவாமி போட்டோ எல்லாம் கிளீன் பண்றீங்க, இல்ல பூஜை பாத்திரம் எல்லாம் கிளீன் பண்றீங்க அப்படின்னா இந்த ஆதித்த ஹிருதயத்தை பாராயணம் பண்ணிட்டே கிளீன் பண்ணுங்க. எங்களுக்கு அவ்வளோ எல்லாம் தெரியாதுங்க அப்படின்னா ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஓம் சூர்யாய நமக, ஓம் சூர்யாய நமக, ஓம் சூர்யாய நமக, இது ஈஸி தானே, இதை சொல்லிட்டே நீங்க கிளீன் பண்ணலாம். அப்ப என்ன ஆகும்னா சூரிய பெருமானோட முழு கடாட்சம் கிடைக்கும். சரிங்க, வேற நாள் என்ன கிளீன் பண்ணலாம்? திங்கக்கிழமை கிளீன் பண்ணலாம். திங்கக்கிழமை கிளீன் பண்ணும்போது திங்கக்கிழமை யாருக்கு உகந்த நாள்? சந்திர பகவானுக்கு உகந்த நாள். நம்ம மனோகாரகன் சந்திர பகவான். நம்ம மனசுல ஏற்படுற குழப்பங்கள், அதே மாதிரி கன்ஃபியூஷன்ஸ் மட்டும் இல்லைங்க, ஒரு வெக்ஸேஷன்ஸ், ஃப்ரஸ்ட்ரேஷன்ஸ், திடீர்னு நம்ம வந்து அப்படியே இனம் புரியாத ஒரு சோகம், இனம் புரியாத ஒரு பயம் இல்லைங்களா, இந்த மாதிரி நிறைய சார்ட் ஆஃப் டிசார்டர்ஸ் நிறைய பேருக்கு இருக்கு இன்னைக்கு. அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு மனநிலையில ஏற்படுற அப்ஸும் டவுன்ஸும், அதாவது பாதிப்புகளை நிவர்த்தி பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி யாருக்கு இருக்கு? சந்திர பகவானுக்கு இருக்கு. அதனால திங்கக்கிழமை நீங்க வந்து பூஜை ரூமை கிளீன் பண்றீங்க, பூஜை பாத்திரத்தை கழுவுறீங்க அப்படின்னா சந்திர காயத்ரி சொல்லி நீங்க பண்ணலாம். அப்படி இல்ல அப்படின்னா சந்திர பகவானை வந்து ஒரு நாமாவளி சொல்லி நீங்க பண்ணலாம். ஒண்ணும் இல்ல, ஓம் சந்திராய நமக, ஓம் சந்திராய நமக, ஓம் சந்திராய நமக அப்படின்னு சொல்லி நீங்க பண்ணலாம். இதனால நம்ம மனம் வலிமை பெறும், நல்ல தூக்கம் வரும், குடும்பத்துல நிம்மதி இருக்கும், நம்மளுக்கு நிம்மதி இருக்கும். சோ இது பண்ணலாம். அதுக்கப்புறம் அடுத்த நாள் என்ன, செவ்வாய் நான் வந்து வேண்டாம்னு சொல்லிட்டேன். புதன் புதன்கிழமை வந்து பாத்தீங்கன்னா புதனோட காயத்ரி சொல்லி கிளீன் பண்ணலாம். அப்படி இல்ல ஓம் புதாய நமக்கு, ஓம் புதாய நமக்கு, ஓம் புதாய நமக்கு அப்படி சொல்லி நீங்க கிளீன் பண்ணலாம். இப்படி கிளீன் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களோட அறிவு திறமை மேலோங்கும், புத்தி கூர்மையாகும். எல்லா வீட்லயும் படிக்கிற பிள்ளைங்கன்றது இருக்கதானே செய்வாங்க. படிக்கிற பிள்ளைங்களுக்கு படிப்புல நாட்டம் வரும். சோ புதன்கிழமை நம்ம பண்ணலாம். வியாழக்கிழமைனா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சாயங்காலம் 4:30 மணிக்கு முன்னாடி நம்ம பண்ணணும். வியாழக்கிழமை யாரோட நாள்? குருவுக்கு உகந்த நாள். அப்ப குருவுக்கு உகந்த நாள்ல நம்ம இந்த மாதிரி பூஜை வேலையெல்லாம் செய்யும் போது நம்ம எப்படி அவரை கும்பிடலாம் அப்படின்னு கேட்டா, ஓம் ப்ரஹஸ்பதியே நமக, ஓம் ப்ரஹஸ்பதியே நமக, ஓம் ப்ரஹஸ்பதியே நமக. அப்படி இல்லைன்னா குருனோட காயத்ரி மந்திரம் இருக்கு. ஜென்ரலா வந்து பாருங்க, இந்த காயத்ரி வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, Gayatri mantra is the mother of all mantras அப்படிம்பாங்க. எல்லா மந்திரங்களுக்கும் ஒரு தாய் மந்திரம் எது அப்படின்னா காயத்ரி மந்திரம். ஓகேங்களா? அது வந்து ஒரு உச்சிஷ்ட பலனை தரக்கூடியது. ஆனா இப்ப நம்மளுக்கு அதுக்கு டைம் இல்லை, இன்னொன்னு எனக்கு தெரியல அப்படின்ற பட்சத்துல அந்த கிரகங்களோட பேரை சொல்லி நமக அப்படின்னு சொன்னா போதுமானது. அப்ப குரு பகவானுக்கு என்ன பண்ணலாம்? ஓம் ப்ரஹஸ்பதியே நமக அப்படின்றத மந்திரத்தை சொல்லி சொல்லி நீங்க பாட்டுன்னு உங்க ஒர்க்கை பண்ணலாம். சும்மா வெறும் வாய் எதுக்கு இருப்பானே, நம்ம வெறும் வாய்க்கு ஒரு அவல் கொடுத்த மாதிரி ஊர்க்கதை பேசுறதை விட சுவாமியினோட நாமாவளி சொல்லி நம்ம வந்து செய்யும் போது செய்யற வேலையும் நல்லா நடக்கும், இன்னொன்னு நம்மளுக்கு அதுக்கான பலனும் கிடைச்சிடும். சரிங்களா? சரிங்க. இப்ப இந்த குரு பகவானை கும்பிடுறதுனால என்ன ஆகும்? குரு வந்து பாத்தீங்கன்னா குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிம்பாங்க. குரு நம்மளை பார்த்தாலும் சரி, இல்ல நம்ம போய் குருவை கோயில்ல பார்த்தாலும் சரி, அந்த கோடி நன்மைன்றது நம்மளுக்கு கிடைக்குங்க. அப்ப குரு வந்து பாத்தீங்கன்னா உலகத்துல இருக்க எல்லா சேமங்களுக்கும் பகவான் குரு தான். அவரு தேவ குரு, பொன்னர். அதனால நம்ம அவரை கும்பிடும் போது நம்மளுக்கு எல்லா நல்லதும் தடையில்லாம நடக்கும். வீட்டுல பிள்ளைங்க இருக்குன்னா கல்யாணம் நடக்கும், கல்யாணம் ஆயிட்டு இருக்குன்னா குழந்தை பேர் கிடைக்கும், படிக்கிற பிள்ளைங்க அப்படின்னா படிப்புல நாட்டம் வரும், நல்லா படிப்பாங்க. சோ இப்படி எல்லாமே நடக்கும். சரிங்க, வெள்ளிக்கிழமை நீங்க வேணான்ட்டீங்க. அதுக்கடுத்து என்ன நாள் பண்ணலாம்? சனிக்கிழமை பண்ணலாம். சனிக்கிழமை பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம வெறுமனே சொல்றதை விட ஓம் சனீஸ்வராய் நமக்கு, ஓம் சனீஸ்வராய் நமக்கு, ஓம் சனீஸ்வராய் நமக்கு அப்படி சொல்லி பண்ணலாம். இப்போ ஒரு சிலர் கேட்பாங்க, என்ன மேடம் வீட்டுல சனீஸ்வரனை கும்பிடலாமா? ஏன் கும்பிடக்கூடாது? கும்பிடலாமே. சனீஸ்வரனை கும்பிட்டா சனி வந்து புடிச்சுப்பாரு. அவர் அப்படியெல்லாம் பிடிக்க மாட்டார். அதாவது கிரகங்கள்லயே ஈஸ்வர பதவி பெற்றவர் சனீஸ்வரன் தான். சனீஸ்வரனை பொதுவா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா நீதிமான் அப்படின்னு சொல்லுவாங்க. யார் யாருக்கு என்னென்ன நல்லதோ என்னென்ன கெட்டதோ அதை கொடுத்தே தீருவார் அவரு. புரியுதுங்களா? அதனாலதான் வந்து பாருங்க, எல்லா பரிகார ஸ்தலம்லயும் இப்ப ஒண்ணும் இல்லை, நம்ம காலஸ்திலாம் போனீங்கன்னா ராகு கேது பரிகார ஸ்தலம் இல்லைங்களா? எல்லாரையும் அங்கங்க அங்கங்க உட்கார வச்சு உட்கார வச்சு பரிகாரம் எல்லாம் பண்ணுவாங்க. இதே திருநள்ளாருக்கு போய் பாருங்க, பரிகாரமே பண்ண மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, நீ என்ன வேணா பரிகாரம் பண்ணிட்டு போ, நான் கொடுத்ததை கொடுத்தே தீருவேன். ஒரு தராசை கையில வச்சுட்டு இருக்க மாதிரி பர்ஃபெக்ட் பர்சன் அவரு. பர்ஃபெக்டா வந்து நம்மளுக்கான கர்மாவை கொடுத்ததான் தீருவாரு. ஆனா அப்படிப்பட்ட சனியில இருந்து தப்பிக்கிறதுக்கு கூட ஒரு சீக்கிரசி இருக்குங்க. என்ன அப்படின்னா, நம்ம சனி தசை, சனி புத்தி, ஏழு நாட்டு சனி, அஷ்டம சனி, கண்ட சனி, எந்த சனி எந்த பிரச்சனையா இருந்தாலும், சனி நீச்சமா இருந்தாலோ வக்கரமா இருந்தாலோ, நீங்க ஹானஸ்டா இருந்தீங்க அப்படின்னா சனி ஒண்ணுமே பண்ண மாட்டார், நம்மளை கெடுக்கவே மாட்டார். இதுதான் அவரோட சீக்கிரசி. இது நிறைய பேருக்கு தெரியறது இல்ல. எல்லாம் சனி தசை, ஏழு நாட்டு சனினா ஐயோ ஐயோன்னு பயந்துக்கிறாங்க. அப்படி பயப்படணுன்ற அவசியமே இல்லை. சோ இந்த மாதிரி சனி பகவானை வந்து நம்ம வேண்டலாம். வீட்டுல வேண்டலாமான்னா தாராளமா வீட்டுல வேண்டலாம். ஓகேங்களா? வீட்டுல வந்து புடிச்சுக்க மாட்டாரு. அவருக்குன்னு காலம் வரும்போது மட்டும்தான் அவர் அந்த கெடுக்கு புட்டியே பிடிப்பாரு. மீதி நேரம் அவரை கும்பிடுறது நம்மளுக்கு நல்லதுதான் கொடுக்கும். நம்மளோட ஆயுள் விருத்தி ஆகும். நீண்ட தூர பிரயாணம் வந்து வந்து சாதகமா அமையும். பொதுவா வந்து பாருங்க, சனி தான் ஆயுட்காரகர். அதனால நோய் நொடி இல்லாம ரொம்ப நாள் ஒரு பீடித்த நோய், நம்மளோட ஆயுசுல பங்கும், இதெல்லாம் வந்து சனிதான் கடவுள். அப்ப நம்ம சனி பகவானை வந்து கும்பிட்டுட்டு நம்ம எல்லா வேலையும் செய்யும் போது என்ன ஆகும் அப்படின்னா நம்ம ஆயுள் விருத்தி ஆகும். இன்னொன்னு, அவரை கும்பிட கும்பிட அவரோட காலகட்டம் வருது பாத்தீங்கன்னா, இந்த அஷ்டமத்து சனி, ஏழு நாட்டு சனி, அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெருசா நம்மளுக்கு 100% கொடுக்கணும் அப்படின்னா இவங்க நம்மளை கும்பிட்டாங்களே நம்ம கொஞ்சம் கம்மியா கொடுக்கலாம் அப்படின்னு கம்மியா பிரச்சனையை கொடுப்பார். ரீசன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நவகிரகங்களை பொதுவா என்ன சொல்லுவாங்க? ஆராதனை பிரியர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஈசனை அபிஷேக பிரியன், பெருமாளை அலங்கார பிரியன், நவகிரகங்களை ஆராதனை பிரியர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆராதனை பிரியர்கள்னா நம்ம அவங்களை எவ்வளோக்கு எவ்வளோ எவ்வளோக்கு எவ்வளோ எவ்வளோக்கு எவ்வளோ கும்பிடுறோமோ அவங்க அவங்களோட ஒரு கெட்ட பார்வையை நம்ம மேல கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கிளியர் பண்ணுவாங்க. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிப்பாங்க. புரியுதுங்களா? பட் இருந்தாலும் நம்ம சனியை கும்பிடக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் சொல்றது தப்பான கருத்து. தாராளமா கும்பிடலாம். சரிங்களா? சோ எந்தெந்த மாதிரி நாள்ல என்னென்ன மாதிரி கடவுளை கும்பிட்டுட்டு நம்ம பூஜை ரூமை கிளீன் பண்ணணும் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி போட்டோஸ் கிளீன் பண்றதுக்குலாம் எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும். அதுக்கு என்ன ஆப்ஷன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வீட்டுல போட்டோஸ்லாம் வச்சிருக்கீங்க அப்படின்னா ஒரு ஈர துணி, லைட்டா ஈரம் பண்ண துணி எடுத்து போட்டோஸ் எல்லாம் சுத்தமா தொடச்சிடுங்க. பக்கத்துலயே ஒரு காஞ்ச துணி வச்சுக்கோங்க, அதையும் கிளீனா தொடச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மஞ்ச, சந்தனம், குங்குமம், குங்குமத்துல கொஞ்சம் ஜவ்வாது கலந்து வச்சுக்கோங்க. ஆண் தெய்வமா இருந்தா சந்தனம் வைங்க, பெண் தெய்வமா இருந்தா மஞ்சள் வைங்க. ரெண்டு பேருக்கும் ஜவ்வாது கலந்த குங்குமம் வச்சிடுங்க. சரிங்களா? எல்லா போட்டோஸ்க்கும் பூ வைக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, பூ வச்சுடுவாங்க. இந்த பௌர்ணமிக்கு வைக்கிறது திருப்பி அடுத்த பௌர்ணமிக்கு தான் அந்த பூ எடுக்கிறது. இந்த தீபாவளிக்கு வைக்கிறது அப்புறம் எத்தனை மாசம் கழிச்சு எடுப்பாங்கன்னே தெரியாது. அப்படி எடுக்கிறது. அப்படி வைக்க கூடாது. 4 4 போட்டோ இருக்கு அப்படின்னா 4த்துக்கும் பூ வைங்க. 50 போட்டோ இருக்குங்க, எது பிரதானமா கும்பிடுறீங்களோ அதுக்கு வைங்க. இல்ல 50க்கும் பூ வைக்கணுமா 50க்கும் வைங்க. ஆனா டெய்லி மாத்தணும். அந்த பூ வந்து வாடுறதை அப்படியே விடக்கூடாது. ஏன்னா வாடிய பூக்களை பூஜை ரூம்ல விடுறதுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பேட் வைப்ஸ் அதை அட்ராக்ட் பண்ணும். அதே மாதிரி பூஜை ரூம்ல கொஞ்சம் சிதிலமானது, உடஞ்ச சிலைகள்லாம் இருந்துச்சுன்னா தூக்கி போட்டுருங்க, வைக்காதீங்க. தூக்கி போட முடியாது, ஓடுற தண்ணியில போட்டுடலாம், இல்ல கோயில்ல கொண்டு போய் வச்சிடலாம். இப்ப நீங்க விக்கிரகங்கள் வச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா மாசத்துக்கு ஒரு முறையானா அந்த விக்கிரகங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அபிஷேகம் அப்படின்னு ஒண்ணு பண்ணணும். வஸ்திரம் சாத்துறீங்க அப்படின்னா அந்த வஸ்திரத்தை வாரத்துக்கு ஒரு முறையான மாத்தணும். இப்ப பிள்ளையார் விக்கிரகம் இருக்கு அப்படின்னா அதை daily daily அபிஷேகம் பண்ணக்கூடிய நிலைமையா இருந்தா daily daily அபிஷேகம் பண்ணி வஸ்திரம் மாத்துங்க. இல்லைங்க நாங்க மாசத்துக்கு ஒரு முறை தான் அது அபிஷேகத்துல அழகுக்காக நாங்க அந்த வஸ்திரம் சாத்திருக்கோம்னா மாசம் ஒரு முறை அந்த வஸ்திரத்தை நீங்க கிளியர் பண்ணிக்கோங்க. கிளீன் பண்ணிட்டு சுத்தம் பண்ணி போடுங்க. சோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்த நீங்க பூஜை ரூம்ல ஆல்டர் பண்ணுங்க. அதே மாதிரி பூஜை ரூம்ல கதவுல விளக்கு வச்சிருப்பாங்க பாத்தீங்களா, அந்த அது விளக்கு இல்ல மணி மணி வச்சிருப்பாங்க பாத்தீங்களா, ஜிங் ஜிங் ஜிங்னு அடிக்கிறதுக்கு. அந்த மணியெல்லாம் எடுத்து மாசத்துக்கு ஒரு முறையான கிளீன் பண்ணி போடணும். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா இந்த நாட்கள்ல தான் செய்யணும். வெளியே வந்து மாலை போட்டிருக்கீங்க அப்படின்னா ஆர்டிபிஷியல் மாலை போடாதீங்க. ஆர்டிபிஷியல் மாலை வேண்டாம், குட்டி குட்டி மணி மாதிரி கிறிஸ்டல்ஸ் மாதிரி அப்படி போட்டுக்கோங்க. ஆர்டிபிஷியல் பூக்கள் வந்து பேட் வைப்ஸை கிரியேட் பண்ணும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நீங்க மாறுதல்கள் அப்படின்னு செய்யுங்க, ஃபேமிலியில பெரிய பெரிய நல்லது நடக்கும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு தெளிவாகவே புரிஞ்சிருக்கும். இதுலயும் நிறைய சந்தேகம் உங்களுக்கு வரும். உங்களோட சந்தேகங்கள் எதுவா இருந்தாலும் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கேட்கலாம். நாங்க முடிஞ்ச வரைக்கும் அதுக்கு பதில் சொல்றோம். இதே மாதிரி இன்னொரு பதிவுல உங்களை சந்திக்கிறோம். நன்றி.